கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்தில் அமைந்துள்ள ஆடை தொழிற்சாலையொன்று திடீரென மூடப்பட்டதால் 1400க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலையை இழந்து நிர்கதியாகியுள்ளனர். இந்த தொழிற்சாலையின் நிர்வாகம் முன்னறிவிப்பின்றி நிறுவனத்தை மூட நடவடிக்கை எடுத்துள்ளதால் ஊழியர்கள் கடும் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளனர். நாளை முதல் நிறுவனம் நிரந்தரமாக மூடப்படும் என தொழிற்சாலை நிர்வாகத்தால் ஊழியர்களின் வாட்ஸ்அப் இலக்கங்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. இதனை பார்த்த ஊழியர்கள் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர். இந்நிலையில் தற்போது தொழிற்சாலை முற்றாக பூட்டப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
மேலும் பாதுகாப்பு பணியாளர்கள் மாத்திரமே அங்கு உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக அங்கு பணிபுரிந்த ஊழியர்கள் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து அறியாமல் உதவியற்ற நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாடுகளிற்கு அடுத்த வாரம் ஆடைகளை அனுப்பும் பணிகளை பூர்த்தி செய்வதற்காக நாங்கள் நள்ளிரவு தாண்டியும் வேலை பார்த்துக் கொண்டிருந்தோம். ஆனால் எந்தவித முன்கூட்டிய தகவல்களும் இன்றி இந்த தொழிற்சாலை மூடப்பட்டுள்ளது. நாங்கள் இதனை சற்றும் எதிர்பார்க்கவில்லை என ஊழியர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதே நேரம் தன்னிடம் 4000 ரூபாய் மாத்திரமே இருந்தது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு நேற்று 2500 ரூபாய் கடன் வாங்கினேன். நாளைக்கு எனது பிள்ளைகளுக்கு சமைப்பதற்கு கோழி இறைச்சியும் வாங்கினேன். தற்போது எனக்கு வேலை இல்லை, கையில் காசும் இல்லை, செல்வதற்கு இடமும் இல்லை என குறித்த தொழிற்சாலையில் பணியாற்றிய பெண் ஒருவர் கண்ணீருடன் தெரிவித்துள்ளார். எங்கள் உயிரை கொடுத்து பணிபுரிந்த இந்த நிறுவனம் இதனை செய்யும் என நாங்கள் ஒருபோதும் நினைக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.